என்ன மச்சான் தனியாக கூட்டு வந்த? அவ தப்பா நினச்சிக்க போறாடா.
டேய் மச்சான், நீ என் கூட பழகுற மாதிரி எல்லாரும் கூடயும் பழகுவியா?
என்னடா?
சொல்லு.
இல்லை
இல்லை இல்லை, அதுதான் நானும் சொல்ல வரேன். நான் தான் உனக்கு ஃப்ரெண்டு, ஹரிணி இல்லை.
என்னடா உளறிட்டு இருக்க? வாங்க தனியாக நிற்கிறா வா.
டே டேய் புரிஞ்சுக்கோ, நீ என் கூட பழகுற மாதிரி ஹரிணி கூட பழக முடியாது.
மச்சான் அவன் என்ன தப்பா நினச்சிக்கிட்டாளா? நான் வேணா போய் சாரி கேட்கவா? அவன் என்ன தப்பா நினைச்சாலா நீ என்ன தப்பா நினைச்சியா?
டேய் ஷா, நான் சொல்றது கேளுடா.
அவன் என்ன தப்பா நினைச்சாலா நீ என்ன தப்பா நினைச்சியா?
டேய் மச்சான்.
ஏய், அவன் என்ன தப்பா நினைச்சாலா நீ என்ன தப்பா நினைச்சியா?
டேய் ஆமாண்டா, நான் தான் உன்னை தப்பா நினைச்சேன். அவ ஏன் ஆளா உன் ஆளா? எப்போ பார்த்தாலும் கூடிய சுத்திக்கிட்டு. எதா இருந்தாலும் ஒரு லிமிட் தான் மச்சான். விட்டா இவனை தாலி கட்டி குடும்பம் நடத்துவான் போல.
ஏய்
அவ்வளோதான்.
மச்சான் ஒரு நிமிஷம். ஏய்,
ஆ ஏய் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்டா. சார் சார் சாரி மச்சான், மோனி எங்க?
அவ அங்கே நிற்கிறா.
சரி நான் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
டேய், நான் அவளை பிக்கப் பண்ணிக்கிறேன், நீ முன்னாடி போ.
சரி ஓகே.
ஆ மச்சான், உனக்கு ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொன்னில்ல,
ஒர்க்கா?
நீ ஒர்க்கை பாரு, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம். ஆ மச்சான், இப்படிலாம் சொல்லி உன்னை அவாய்ட் பண்ண மனசு வரல, நீயே புரிஞ்சுக்கோ, அவள் என் ஆள், தப்பா எடுத்துக்காத.
மச்சான்.
அரணி எப்படி இருக்கா?
ஆம், நல்லா இருக்கா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
ம் ஆயிடுச்சு.
கூப்பிடணும் கூட தோணல.
என்னையே கூப்பிடல.
<laughs>